இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஒரே நேரத்தில் ஆயிரம் மின்னல்கள். கேரளாவில் நடந்த அதிசயம். வானத்தில் சிதறிய பட்டாசுகள். இதுதான் நென்மாரா வல்லங்கி வேலா. வைரலாகும் கொண்டாட்ட வீடியோ. Kerala மாநிலம் பாலக்காட்டில் உள்ள நெல்லிக்குள்ளங்கரா பகவதி கோயிலில் ஆண்டுதோறும் நென்மாரா வல்லங்கி எனும் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருவிழா கடற்கரைகளில் நடைபெறும் மிக அழகான திருவிழாவாகும். பிரகாசமான வண்ண விளக்குகள், வான வேடிக்கைகள் மற்றும் கலை வடிவங்கள் என காண்போருக்கு மறக்க முடியாத அனுபவத்தை உருவாக்குகிறது. நெல்லியம்பதி வனத்தை சுற்றியுள்ள மலைகளுக்கு இடையே அமைந்துள்ளது சித்தூர் தாலுகா. இந்த பகுதியில் நென்மாரா மற்றும் வல்லங்கி என இரு கிராமங்கள் உள்ளன. விவசாய பகுதியான இந்த கிராமத்தில் நடக்கும் அறுவடை தினத்தின் போது நடக்கும் கொண்டாட்டமே இந்த திருவிழா. இந்த திருவிழாவில் இரு கிராமத்தைச் சேர்ந்தவர்களும் ஒருவரை ஒருவர் மிஞ்சும் வகையில் போட்டி போட்டுக்கொண்டு நட்பை பரிமாறிக்கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் நெல்லிக்குளங்கர பகவதியான பிரதான தெய்வத்தின் பிறந்த நாளாகவும் நம்பப்படுகிறது. மேலும் மலையாள மாதமான மீனம் இருபதாவது நாளில் இந்த திருவிழாவை கொண்டாட திட்டமிடுவது வழக்கம். அது மட்டுமல்லாமல் நென்மாரா மற்றும் வல்லங்கி ஆகிய இரண்டு கிராமங்களிலும் சொந்தமாக தனித்தனியாக கோவில்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த இரண்டு ஊருக்கும் பொதுவான நெல்லிக்குளங்கரா பகவதி கோயிலில் நடைபெறும் திருவிழாவை மிகவும் பிரபலமான திருவிழாவாகும். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நென்மாரா வல்லங்கி திருவிழா கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த திருவிழா தேதி குறித்த நாளிலிருந்தே நெல்லிக்குளங்கரா பகவதி கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை வண்ண விளக்குகளால் அலங்கரித்துள்ளனர். மேலும் கும்மாட்டி, கரிவேலை, ஆண்டிவேலை போன்ற சில அற்புதமான கலை வடிவங்களால் கோவில் சுற்றுவட்டார பகுதியை அழகுபடுத்தியுள்ளனர். பின்னர் இரண்டு கிராமங்களிலிருந்தும் நெல்லிக்குளங்காரா கோவிலுக்கு யானைகளுடன் கூடிய பிரம்மாண்டமான ஊர்வலம் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. இதனை காண கேரளாவில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பொதுமக்கள் வருகை புரிந்துள்ளனர். அப்போது இரு கிராமத்தினரும் கோவிலை அடைந்ததும் பஞ்சவாத்தியம் எனப்படும் பாரம்பரிய Kerala இசை கச்சேரியை போட்டி போட்டு நடத்தியுள்ளனர். அப்போது இரு கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்களும் ஒருவரை ஒருவர் உற்சாகத்துடன் கைத்தட்டி இசை கச்சேரியை ரசித்துள்ளனர். இந்த திருவிழாவின் இறுதியாக வெடி திருவிழா நடைபெற்றுள்ளது. இந்த வெடி திருவிழாவின் போது இரு கிராமத்தின் சார்பாக போட்டி போட்டு வான வேடிக்கை நடத்தப்படும். இரவில் நடக்கும் இந்த காட்சி காண்போரின் கண்களை கவரும் அளவிற்கு மிகவும் பிரம்மாண்டமாகவும் இரவை பகலாக்கும் காட்சியாகவும் இருக்கும். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடந்த இந்த வெடி திருவிழாவில் வழக்கத்தை விடவும் அதிகமான பட்டாசுகள் வெடிக்கப்பட்டுள்ளன. இரு கிராமத்தினரும் போட்டி போட்டு பட்டாசுகள் வெடித்ததில் வானத்தில் ஏதோ விசித்திரம் நடப்பது போல காட்சியளித்துள்ளது. இதனால் இரு கிராமங்களுமே இரவிலேயே பகல் போல காட்சியளித்துள்ளன. இந்த காட்சிகளை திருவிழாவில் உற்சாகத்தோடு கலந்து கொண்ட பலரும் தங்களது செல்போனில் வீடியோ எடுத்து அதனை சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளனர். காண்போரை ஆச்சரியப்படுத்தும் இந்த வானவேடிக்கை வீடியோக்கள் தற்போது சமூக வலைத்தளத்தில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.